மோடி அமித்ஷாவால குற்றவாளி அப்படின்னு முத்திரை குத்தப்பட்ட ஒரு உயர் காவல்துறை அதிகாரி இன்றைக்கு நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். அதுவும் எங்கு இருக்கிற நீதிமன்றத்தால் தெரியுமா? மோடியினுடைய சொந்த மாநிலமான குஜராத் நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். அமித்ஷா விடிய விடிய கதறி அழுதிருப்பார். ஏனென்றால் இவர் விடுதலை செய்யப்பட்டால் குற்றவாளி கூண்டில் மோடியும் அமித்ஷாவும் செல்லவிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டம். அத்வானி உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், பாஜகவினுடைய மூத்த தலைவர். இவர் வந்து மண்டல் கமிஷன் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சமூக நீதியினுடைய அடையாளமாக இடஒதுக்கீடு கொண்டு வரப்படுகிறது வி பி சிங்கினுடைய அரசாங்கத்தால். இந்த இடஒதுக்கீடை கொண்டு வருவதை திசை திருப்புவதற்காக ஆர்எஸ்எஸும் அத்வானியும் மற்ற இன்ன பிற பிஜே பிஜேபி தலைவர்களும் ஒரு ரத ரத யாத்திரை என்கிற பெயரில் ஜம்மு காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரையிலும் ஒரு பயணத்தை மேற்கொள்கிறார்கள். போகிற வழியெங்கும் கலவரம், ஏராளமான மக்கள் கொல்லப்படுகிறார்கள். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இவர் எல்லா மாநிலத்திற்குள்ளும் செல்கிறார் அத்வானி. அப்படியே பீகாருக்குள்ள போகிறாரு. பீகாரில் அன்னைக்கு லாலு பிரசாத் யாதவ் இருக்கிறார் அந்த மாநிலத்தினுடைய முதல்வராக. அத்வானி கைது செய்யப்படுகிறார். அத்வானி கைது செய்யப்பட்டதும் குஜராத்தில் கலவரம் வெடிக்கிறது. கலவரம் வெடிக்கும் போது அன்றைக்கு குஜராத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்தவருடைய பெயர்தான் sanjiv bhatt என்று சொல்லக்கூடிய நபர். இவர் ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரி. நான் ஏன்னா குஜராத்தில் நேர்மை அப்படிங்கிறது எங்கேயுமே காண கிடைக்காத அரிதான விஷயமாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல sanjiv bhatt என்று சொல்லக்கூடிய மனிதர் ஒரு மிகச்சிறந்த நேர்மையான காவல்துறை அதிகாரியாக இருந்தார். இப்போ குஜராத்தில் கலவரம் பயங்கரமாக வெடிக்குது. ஒரு நூற்றி ஐம்பது சங்கிகள் சஞ்சீவ் பட்டினுடைய காவல்துறை கைது செய்து சிறையில் அடைக்கிறார்கள். இதில் ஒருத்தன், ஒரு சங்கியுடைய பேர் என்ன அப்படின்னா பிரபுதாஸ் மாதவ்ஜி வைஷ்ணவின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். இவனை கைது செய்து சிறையில் அடைக்கிறாங்க. சிறையிலிருந்து வெளியில வர்றான். வெளியில வந்து ஒரு பத்து நாட்களுக்கு பிறகு ஒரு மருத்துவமனையில் போய் அட்மிட் ஆகிறான். அட்மிட் ஆன இடத்துல அவன் இறந்து போகிறான். இப்போ மருத்துவமனையில் இறந்து போன இவன் அந்த சம்பவத்தை தொடர்ந்து இவனுடைய சகோதரராக சகோதரர் என்ன பண்ணார்னா, இவர் இறந்து போறதற்கு காரணம் sanjiv bhatt தான், இது ஒரு கஸ்டோடியல் டெத், அதாவது சிறைக்குள்ளேயே இவரை தாக்கி இருக்கிறாங்க, அதனால தான் இவர் இறந்து போனார் அப்படிங்கிற ஒரு வழக்கை பதிவு செய்கிறார்கள். யாருடைய தூண்டுதல் பேர்லங்கிறது உங்களுக்கு தெரியும். இது ஒரு வழக்கை sanjiv bhatt எதிர்கொள்கிறார். இந்த வழக்கு தொடர்பாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா குஜராத்தில் இருக்கக்கூடிய செஷன்ஸ் கோர்ட் இவருக்கு வந்து ஒரு தண்டனை விதிக்கிறது. இவருக்கு மட்டும் இல்லை, சஞ்சீவ் பட்டும் பிரவீன் சிங் ஜாலா அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு காவல்துறை அதிகாரிகளுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கிறார்கள்.
இப்போ ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி இந்த வழக்கு தொடர்பாக குஜராத்தில் இருக்கக்கூடிய நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதாவது நீங்க பார்த்தீங்க அப்படின்னா முகேஷ் பாண்டியா என்று சொல்லக்கூடிய நீதிபதி ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். sanjiv bhatt என்று சொல்லக்கூடிய நபரின் மீது சங்க பரிவாரங்கள் கொடுத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை, அதனால் sanjiv bhatt விடுதலை செய்யப்படுகிறார் என்று நீதிமன்றம் வழக்கை முடித்து வைத்திருக்கிறது. இப்போ வேணா அடுத்தது சங்கிகள் ஹைகோர்ட்டுக்கு போகலாம். குஜராத்தில் இருக்கக்கூடிய ஹைகோர்ட்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அதுக்கப்புறம் வேணா உச்ச நீதிமன்றத்திற்கு செல்லலாம். இவ்வளவு தூரம் போகணும் அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாள் ஒருவேளை sanjiv bhatt சிறையில் இருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டாலும் ஏற்படலாம். இன்னொரு மிக முக்கியமான செய்தி, சஞ்சீவ் பட்டின் மீது அமித்ஷாவும் மோடியும் சங்க பரிவாரங்களும் சேர்ந்து வழக்குகள் தொடுக்கும் போது அன்றைக்கு மோடி பிரபலமாகவில்லை. அவர் ஜஸ்ட் குஜராத்தினுடைய முதல்வர் பொறுப்பில் இருக்கிறார், குஜராத்தினுடைய உள்துறை பொறுப்பில் அமித்ஷா இருக்கார். ஆனால் இன்னைக்கு மோடியும் அமித்ஷாவும் அப்படி அல்ல, இந்தியாவினுடைய பிரதமராக மோடி இருக்கிறார், அதே மாதிரி இந்தியாவுடைய உள்துறை அமைச்சராக அமித்ஷா இருக்கிறார். அப்போ இந்த நேர்மையான காவல்துறை அதிகாரியை அவ்வளவு சீக்கிரம் விடுதலை ஆவதற்கு மோடியும் அமித்ஷாவும் விட்டு விடுவார்களா என்ன தெரியல. அடுத்தது இன்னொரு விஷயத்துக்கு வரேன். இப்போ நீங்க இந்த வழக்கு மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி ரெண்டுல மோடி அமித்ஷா அவர்கள் ரெண்டு பேரும் ஆட்சி பொறுப்பில் இருக்கும்போது குஜராத்தில் ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை நடக்கிறது. உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்திற்கும் அதிகமான முஸ்லீம்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள் சங்க பரிவார கும்பலால், இல்லையா? அதைத் தொடர்ந்து மோடிக்கு பல நாடுகள் தடை விதிக்கிறது. பிரதமரானதுனால தான் அந்த தடைகள் எல்லாம் விலக்கப்பட்டது. அதே மாதிரி குற்றவாளி தான் பிரதமர் மோடி வந்து குற்றவாளி, இந்த குற்றங்களுக்கு துணை போனவர் அப்படிங்கிறதான். ஆனால் பிரதமரானதற்கு பிறகு அது எல்லாமே இல்லாமல் ஆக்கப்பட்டது. இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத் கலவரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது கலவரத்தை கைகட்டி வேடிக்கை பார்த்தார், கலவரத்திற்கு மிக முக்கியமான காரணமே மோடி தான் அப்படின்னு sanjiv bhatt அன்றைக்கு சொன்னார். பாருங்களேன், ஒரு மாநிலத்தினுடைய முதல்வரை ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை நடக்குது, அதற்கெல்லாம் காரணம் மோடி தான் அப்படின்னு உரக்க சொல்வதற்கும் அதை பற்றி பேசுவதற்கும் அந்த மாநிலத்தினுடைய உயர்ந்த ஒரு காவல்துறை அதிகாரி இருக்கிறார்னா நம்ம சினிமாவில் தான் இதெல்லாம் பார்க்க முடியும். ஆனால் sanjiv bhatt அதை செய்தார். இப்போ இதெல்லாம் சேர்ந்த ஆர்எஸ்எஸ்க்கு எப்படி இருக்கும், எப்படி வேகும் யோசிச்சு பாருங்க. சும்மா விடுவாங்களா? விடமாட்டாங்க. காலம் பார்த்திருந்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி மீண்டும் ஆட்சி பொறுப்பு இருக்கிறார். அப்படியே சஞ்சீவ் பட்டை தூக்கி உள்ளே போடுறாங்க. ஒவ்வொரு வழக்காக வருது, பல வழக்குகளை புதுசு புதுசாக போட்டு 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 சஞ்சீவ் பட்டை எப்படியாவது நிரந்தரமாக ஜெயிலுக்குள்ளே வைக்கணும் அப்படிங்கிறதான் ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்களுடைய திட்டம். அதனால தான் இந்த தீர்ப்பு வந்ததுமே சஞ்சீவ் பட்டினுடைய மனைவியாக இருக்கக்கூடிய ஸ்வேதா பட் ஒரு விஷயத்தை சொன்னாங்க. பெரிய வெற்றிகளுக்கான முன்னோடி இது, மிகப்பெரிய வெற்றிகள் இந்தியாவிற்கு வரப்போகிறது, அதனுடைய தொடக்கம் இதுவாக இருக்கட்டும் அப்படின்னு அவர் சொல்றார். உங்களுக்கு நான் ஒரு செய்தி சொல்கிறேன். அதாவது இப்படிப்பட்ட ஒரு நேர்மையான அதிகாரி, அல்லது நிரபராதியான மனிதர்கள், இவர்கள் தண்டிக்கப்படும் போது நாமெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம்னு வைங்க, நாமும் குற்றவாளிகள் தான். இப்போ sanjiv bhatt அப்படிங்கிற ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரி சங்க பரிவாரங்களுடைய சூழ்ச்சியினால் அவர் சிறைக்கு செல்லப்படுகிறார், தள்ளப்படுகிறார். இப்போ இதெல்லாம் நம்ம வேடிக்கை பார்க்கிறோம். நம்ம வேடிக்கை பார்க்கிறோம் அப்படின்னா நாளைக்கு எத்தனை நேர்மையான அதிகாரிகள் இந்தியாவில் உருவாக முடியும்? நேர்மையான அதிகாரிகளுக்கு பின்னால் மக்கள் இருந்தால் மட்டுமே அப்படிப்பட்ட விஷயங்கள் உருவாக முடியும் இல்லையா? இன்னொரு செய்தியை நான் சொல்கிறேன், sanjiv bhatt சொன்னதுனால இன்னொரு செய்தி, அதாவது மலேகான் குண்டுவெடிப்பு வழக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும். சங்க பரிவாரங்கள் செய்தது, குண்டை நாங்கள் தான் வச்சோம், எங்களுக்கு ஆர்எஸ்எஸ் தான் அதுக்கு துணை புரிந்ததுன்னு பேட்டி வரைக்கும் இருந்தது. பிறகு அதில் மிக முக்கியமான குற்றவாளி வந்து மோடி பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி கொடுத்து அழகு பார்த்ததெல்லாம் நம்ம நிறைய பார்த்துட்டோம். இப்போ மலேகான் குண்டுவெடிப்பு வழக்கில் எல்லா ஆதாரங்களும் திரட்டப்படுகிறது. இன்னும் ஒரு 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 ரெண்டு வாரம் போயிருந்தது அப்படின்னா ஆர்எஸ்எஸ் இன்னைக்கு தடை செய்யப்பட்ட இயக்கமாக இருந்திருக்கும். அப்படி ஆதாரங்களை எல்லாம் கலெக்ட் பண்ண ஒரு துணிச்சலான ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரியுடைய பேர் தான் கார்கரே. ஆனால் கார்கரே மர்மமான முறையால் கொல்லப்படுகிறார். உங்களுக்கெல்லாம் தெரியும், ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்களை எதிர்க்கக்கூடியவர்கள் எல்லாம் கொல்லப்படுகிறார்கள். கோவிந்த பன்சாரே கொல்லப்படுகிறார், கௌரி லங்கேஷ் கொல்லப்படுகிறார், தபோல்கர் கொல்லப்படுகிறார், sanjiv bhatt நிரந்தரமாக சிறையில் அடைக்கப்படுகிறார். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா கார்கரே மர்மமான முறையில் கொல்லப்படுகிறார். இதெல்லாம் நடக்குது. அயோத்தி ராமர் கோயிலில் இல்லையா, இது வச்சு இந்த இந்த ராமர் கோயில் விவகாரத்தை வச்சு கலவரம்லாம் பண்ணாதீங்கன்னு சொன்ன தலைமை பூசாரி கொல்லப்படுகிறார். இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு இல்லையா? அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, முன்னாடியே சொன்ன அதே வார்த்தை, நிரபராதிகள் நேர்மையானவர்கள் தண்டிக்கப்படும் போது நாம் எல்லாம் பார்வையாளர்களாக இருந்தோம் என்றால் நாமும் குற்றவாளிகள் தான். ஆனால் ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், மோடியினுடைய ஆட்சியில், அமித்ஷாவினுடைய ஆட்சியில், ஆர்எஸ்எஸ்னுடைய ஆட்சியில் இவர்கள் யார் மீதெல்லாம் குற்றம் சுமத்துகிறார்களோ அவர்களெல்லாம் விடுதலையாகக்கூடிய காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறார். இவ்வளவுத்துக்கும் நீதிமன்றங்களின் மீது மிகப்பெரிய அளவில் விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே இவ்வளவு பேர் மோடி அமித்ஷாவால் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எல்லாம் விடுதலை ஆகிறார்கள் என்றால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.